பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பாக தமிழக பெண்களுக்கு விஜய் கடிதம் எழுதியிருக்கிறார். அண்ணனாக உடன் இருப்பேன் என்று தமிழக பெண்களுக்கு விஜய் கடிதம் எழுதியிருக்கிறார்.
அன்பு தங்கைகளே என்று அவருடைய கையாலேயே ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என் அருமை தங்க தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்முறை வன் வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மனம் அழுத்தத்திற்கு வேதனைக்கும் ஆளாகிறேன் என்றும், யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது, நம்மை ஆளும் ஆட்சியாளர்கள் எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்காகவே இந்த கடிதத்தை எழுதுவ எழுதுவதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், எல்லா சூழலிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன் என்றும், அண்ணனாகவும் அரணாகவும், எனவே வந்து எதை பற்றியும்